இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 21/9/2024 புரட்டாசி 5 செப்டம்பர் சனிக்கிழமை, சதுர்த்தி, பசுபதி நட்சத்திரம். இன்று சங்கடகர சதுர்த்தி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 9:30 முதல் 10:30 வரை. ராகுகாலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை, மாலை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் காலை 1:30 முதல் 3 மணி வரை, மாலை 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பெருமை, ரிஷபம் தனம், மிதுனம் சினம், கடகம் உற்சாகம், சிம்மம் பாராட்டு, கன்னி நன்மை, துலாம் இரக்கம், விருச்சிகம் உற்சாகம், தனுஷு மகிழ்ச்சி, மகரம் உழைப்பு, கும்பம் உற்சாகம், மீனம் அமைதி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.